அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க போவது என்னவென்றால் திருவாசகம். திருவாசகத்தை பற்றி நம்ம எல்லாருமே அதிகமாக தெரிஞ்சிருப்போம். திருவாசகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர் அப்படிங்கிறது. மாணிக்க வாசகர் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் பாண்டிய மன்னன் இரண்டாம் வரகுண பாண்டியன் அவருடைய அரசவையில் அரசவை புலவராக இருந்தவர். அரசவை புலவர் இல்லை, அந்த அரசவையில் வந்து முதல் மந்திரியாக மன்னருக்கு அடுத்தபடியாக இருந்தவர் வந்து இந்த திருவாசகம் எழுதிய மாணிக்க வாசகர். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா திருவாத ஊரா அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயர். இவர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாதவூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். இவர் அந்த ஊரில் பிறந்து மன்னருடைய அரசவையில் வந்து ஒரு முதல் மந்திரியாக இருந்தார். மன்னருக்கு அனைத்து வகையிலும் ஆலோசனை செய்யக்கூடியவராக இருந்தவர் இந்த மாணிக்க வாசகர். இவர் ஒரு தடவை மன்னருடைய கட்டளைக்கு ஏற்ப அந்த சேர நாட்டின் சேர மன்னனுடைய பூம்புகார் கடல் பகுதியில் வந்து அரேபிய நாட்டு குதிரைகள் வந்து இறங்கியுள்ளன. அந்த குதிரைகளை வந்து விலைக்கு வாங்கி நம்மளுடைய நாட்டுக்கு இந்த குதிரை படைகளை வந்து நம்ம அதிகமாக அதிகப்படுத்த வேணும், அந்த குதிரையை வாங்க வேணும்னு சொல்லி அனுப்புறாரு. அப்படி போன இந்த வாதவூரா என்ன பண்ணாருன்னா குதிரையை வாங்க போய்கிட்டே இருக்க போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மரத்தடியில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் எல்லாத்துக்குமே பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். இதை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஏதோ ஒரு அட்ராக்ஷன். அந்த அட்ராக்ஷனில் இவர் போய் பாடம் கேட்க உட்கார்ந்தார். அந்த பாடம் கேட்க உட்கார்ந்த உடனே அந்த முனிவராக வந்தவரான சிவபெருமானே வந்தவர். அந்த மரம் அந்த முனிவர் அவர் வந்து உட்கார்ந்து பாடம் நடத்திய அந்த இடம் வந்து குருத்த மரம் அப்படின்னு பேர். அதனால தான் அவர் திருவாசகத்தை எழுதும்பொழுது கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க அப்படின்னு, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க அப்படின்னா அந்த குருத மரத்தடியிலிருந்து தனக்கு ஆசி வழங்கிய சிவபெருமானே உன்னுடைய இனிய பொன்னடிகள் வாழ்க அப்படின்னு எழுதிப்பார். அப்ப இவர் அந்த சிவபெருமானுடைய ஆலோ அந்த அறிவுரைகளை கேட்டு கேட்டு இவர் இவருக்கு வந்து தான் வந்த வேலையை மறந்துட்டார். தான் கையில் வைத்திருந்த அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணான்னா கோயில் கட்டுறதுக்கு செலவழிக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த அந்த இடத்துலயே ஒரு கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டார் ஐயா. அந்த கோயில் கட்ட ஆரம்பித்த உடனே இவருக்கு அதுக்கு பிறகு ரொம்ப நாள் கழிச்சு அந்த பாண்டிய மன்னனுக்கு வந்து ஒரு ஒரு செய்தி போகுது. என்ன செய்தினா, நீங்கள் வந்து குதிரை வாங்க அனுப்புன மாணிக்க வாசகர் குதிரை வாங்காம ஆன்மீக பணிகளுக்காக தந்த காசெல்லாம் செலவழிச்சிட்டார் அப்படின்னு. அப்போ வந்து இவர் அந்த பாண்டிய மன்னன் என்ன பண்ணார்னா மாணிக்க வாசகருக்கு ஒரு ஓலை அனுப்புறார், உடனடியாக வந்து குதிரையுடன் வரவும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே உடனே மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவபெருமானே நான் உன்னுடைய ஆணைக்கு இணங்க தான் நான் நான் இங்கே வந்து கோயில் திருப்பணிகள் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மன்னர் வந்து இப்போ குதிரையுடன் வர சொல்லி ஆணை அனுப்புறாரு, நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியல அப்படின்னாரு. அப்போ மாணிக்க வாசகருடைய கனவுல சிவபெருமான் வந்து ஆவணி மூலத்தில் குதிரைகள் வந்து சேரும் என்று சொல் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். இவரும் அந்த மன்னருடைய சபைக்கு போய் ஆவணி மூலத்தில் குதிரை வரும் அப்படின்னு சொல்லியார். இவங்க எதிர்பார்த்த அந்த ஆவணி மூல நாளும் வந்துச்சு. ஆனால் அந்த நாளில் பார்த்தீங்கன்னா குதிரைகள் வரவே இல்லை. என்னடா குதிரைகள் வரல அப்படின்ட்டு மன்னன் வந்து உடனே மாணிக்க வாசகரை கொண்டு போய் சிறையில் இடுங்கள் அப்படிங்க. உடனே மாணிக்க வாசகர் சிறைக்குள்ளே போன உடனே மாணிக்க வாசகர் சிறையில் போய் அந்த ஜெயிலுக்குள்ள வந்து மாணிக்க வாசகர் புலம்புறாரு. சிவபெருமானே உன்னை தான் நம்பினேன், ஆவணி மூலத்தில் நீ வந்து குதிரைகள் வரும்னு சொன்ன, ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா குதிரை வரவே இல்லை, ஆனால் மன்னன் என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டா இப்போ நான் என்ன பண்ணேன் புலம்புறாரு. புலம்புனா திடீர்னு அன்னைக்கு நைட்டு சிவபெருமான் என்ன பண்ணான்னா காட்டில் இருக்கக்கூடிய நரிகளை எல்லாம் குதிரைகளாக்கி வராரு. அதில் ஒரு குதிரை மேலே கம்பீரமாக உட்காந்து குதிரையை பார்க்கணும் சிவபெருமானே வராரு. அவர் வந்த உடனே மன்னன் அப்படியே அசந்து போறாரு. பார்த்தா எல்லா குதிரைகளும் அப்படியே கம்பீரமாக இருக்கு. அந்த குதிரைக்கு மேலே வந்தவர் மன்னன் வந்து குதிரை வீரனுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கணும்ல, அந்த அந்த பொருளை அப்படியே தூக்கி கொடுக்காரு. அதை கூட சிவபெருமான் கையால் வாங்கலை, தான் வச்சுக்க சாட்டை கம்பால் அப்படி அடித்து எடுக்கார், ஸ்டைலாக எடுக்காரு. அந்த அளவுக்கு ஸ்டைலாக வாங்கிட்டு போறாரு. இதை பார்த்தோன்னா எல்லாமே மெருமைந்து நிற்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோன்னா அந்த குதிரைகள் அன்னைக்கு நைட் அந்த குதிரையெல்லாம் கொண்டு போய் கட்டி போடுறாங்க. அன்னைக்கு நைட்டே அந்த குதிரையெல்லாம் என்ன செய்யணும்னா நைட்டு பன்னெண்டு மணி ஆனவுடனே குதிரையெல்லாம் திரும்ப நரிகளாயிடுச்சு. அவையெல்லாம் திரும்ப நரிகளாகி ஊளையிட ஆரம்பிச்சிச்சு. ஊளையிட்டோன்னா மன்னன் வந்து பார்த்தா, ஆஹா நம்ம நம்ம வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்ட்டு திரும்ப மாணிக்க வாசகரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. மறுநாள் அந்த மாணிக்க வாசகரை கொண்டு போய் வைகை வைகை ஆறு போகுது இல்லையா, அந்த வைகை ஆற்றுல அப்போ தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத வைகை ஆற்றுல பட்ட பகலில் மதியம் என்ன பண்ணான்னா மதியம் வந்து அந்த வைகை ஆற்றுல நிற்க வச்சுட்டாங்க. அந்த சுடுகிற மணலில் வந்து மாணிக்க வாசகர் அப்படியே நிற்கிறார். அந்த வெயிலின் சூடு தாங்க முடியாமல் மாணிக்க வாசகர் வந்து சிவபெருமானை நினச்சி பாட ஆரம்பிக்கிறார். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணாங்கன்னா அந்த வைகை ஆற்றுல வெள்ளத்தை வர வச்சுக்கிறார். வெள்ளம் தண்ணி வர, ஐயோ வெள்ளம் வந்து எல்லாமே அணையெல்லாம் உடச்சிட்டு போன உடனே என்ன பண்ணுறாங்க, அப்போ மாணிக்க வாசகரை கொண்டு போய் தனியாக ஜெயிலில் போட்டு அந்த வெள்ளத்தை அணை, அந்த வெள்ளம் ஊருக்குள்ளே வராமல் இருக்க அணை கட்டணும் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அணை கட்டணும்னு ஸ்டார்ட் பண்ணும்பொழுது வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்னு சொல்லுவார். அப்போ தான் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அணை கட்ட வராங்க. இந்த அணைகட்ட வரும்பொழுது பார்த்தோன்னா அங்கே வந்தி அப்படிங்கிற ஒரு கிழவி வந்து பிட்டு விட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கிழவிக்கு வீட்டில் ஆள் யாரும் கிடையாது. அந்த கிழவி வந்து ஒண்டிக்கட்டை, தனியாக வாழக்கூடிய கிழவி. அப்போ அந்த கிழவிக்காக அணை கட்டுவதற்காக ஒரு சிறுவன் வேடத்தில் சிவபெருமானே திரும்ப வராரு. சிவபெருமானே திரும்ப வந்து அந்த கிழவிகிட்ட வந்து பிட்டு வைக்காது. கிழவி, நான் நான் வந்து உனக்காக நான் போய் நான் மன்னனுடைய அணை கட்டுதல் பணிக்கு நான் கூட போனேன், ஆனால் எனக்கு நீ வந்து ஒன்றும் கொடுக்கணும்னா நீ நீ வந்து இந்த பிட்டு மட்டும் கொடு அப்படிங்க. பிட்டு கொடுக்கவா, சரி என்ன பிட்டு வேணும் அப்படின்னு அந்த பிட்டு வந்து முழுசாக வேணும்னு சிவபெருமான் கேட்க. ஆனால் பிட்டு பார்த்தீங்கன்னா பிட்டு வந்து உதிர்ந்து உதிர்ந்து விழுகுதாங்க. ஏன் பிட்டு உதிர்ந்து விழுகுதுன்னா இதுக்கு வந்து ஒரு ஒரு கதை கூட சொல்லலாம். அந்த கிள வந்தி என்னும் கிழவியின் வினைகள் எல்லாம் அந்த பிட்டு உதிர்வது போல் உதிர்ந்து போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த பிட்டெல்லாம் அப்படியே உதிர்ந்து போயிடுச்சு. அப்போ அதை அதை மட்டும் சிவபெருமான் வந்து சாப்பிடாது. அந்த பிட்டை சாப்பிட்டோன்னா மண்ணு சுமக்க போறாரு. மண் சுமக்க போனால் அங்கே வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காரு. அங்கே பார்த்தா விளையாண்டுக்கிட்டே மற்றவங்களும் வேலை செய்ய விடலை, இவரும் ஒழுங்காக வேலை செய்யலை. இதை பார்த்தோன்னா மன்னனுக்கு கோவம் வருது. மன்னன் உடனே சாட்டை கம்பால் சிவபெருமான் ஓங்கி ஒரு அடி அடிக்காது. முதுகில் அடித்த உடனே அந்த அடி உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசி உடல்லையும் அந்த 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 அடி விழுகுது. சிவபெருமான் வந்து மறைஞ்சிடாரு. சிவபெருமான் மறைஞ்ச உடனே உடனே மன்னன் வந்து பார்க்க இது வந்து மிகப்பெரிய தெய்வ செயல் அப்படின்னு நினைக்காது. அப்போ தான் ஒரு அசரீரி வந்து ஒலிக்குது. அந்த அசரீரி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாணிக்கவாசகர் மேல் எந்த ஒரு தவறும் இல்லை, அவர் நான் தான் அவர் வந்து கோயில் கட்ட செலவழிச்சேன், இந்த வந்தியின் கிழவியினுடைய வந்தி கிழவிக்கு முத்தி கொடுப்பதற்காகவும் உனக்கும் என்னுடைய திருவிளையாடலை காட்டுவதற்கு தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படிங்கிறார். உடனே மாணிக்க வாசகர் சேர்ந்து விடுதலை பண்ணாங்க. அந்த வைகை ஆற்றின் வெள்ளமும் நிற்கிது. இதை கேட்டோன்னே இப்போ இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த வைகை அணையில வெள்ளம் வரும்பொழுது சிவபெருமான் மண் சுமந்தார் இல்லையா, அப்ப சிவபெருமான் அடிச்ச அடி மட்டும் எல்லா உசுருக்கும் போய் விழுந்துச்சு. அந்த கிழவிகிட்ட அந்த சிவபெருமான் பிட்டு சாப்பிடும் பொழுது அந்த பிட்டு சாப்பிட்ட பிட்டு மட்டும் ஏன் எல்லா உயிரினங்களுக்கும் போல அப்படின்னு கேட்பாங்க. அந்த கிழவியுடன் சாப்பிட்ட பிட்டு வந்து என்னன்னா, அந்த பிட்டு வந்து கிழவியுடைய வினை, கிழவியுடைய பாவங்கள். அந்த பாவங்களெல்லாம் சிவபெருமான் ஏற்றுக்கிட்டார். அந்த பாவங்கள் அனைவருக்கும் போகாது. ஆனா இந்த அடி வந்து எல்லாத்துக்குமே விழுந்தது அப்படிங்கிறது பின்னால் அந்த புராணங்கள் வந்து நமக்கு விளக்க ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு மாணிக்கவாசகர் அந்த கடவுளை, அந்த சிவபெருமானே நமக்காக வந்து இவ்வளவு திருவிளையாடல் புரிஞ்சார் என்று உருகி உருகி எழுதிய பாடல் தான் இந்த திருவாசகம். திருவாசகம் என்பது அந்த சிவபெருமானை நோக்கி மாணிக்கவாசகர் தன்னையே நொந்து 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 புலம்பிய பாடல்கள் தான் இந்த திருவாசகம். இதை அந்த சிவபெருமானே வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து நல்லா கேட்டுட்டு சிவபெருமானே தன் கைப்பட எழுதினார். ஒரு நாள் சிவபெருமானே கைப்பட நீ பாடிய திருவாசகத்தை எல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்டு அவரே கைப்பட எழுதி கீழே வந்து திருச்சிற்றம்பலம் உடையான் அப்படின்னு கையெழுத்து போட்டு வச்சுட்டு போனார். அப்ப கடவுள் மனிதன் சொல்ல கடவுள் கேட்டு கடவுளே தன் கைப்பட எழுதிய நூல் இந்த திருவாசகம். அதனால் இந்த திருவாசகத்தை ஒருபொழுதும் யாராலும் அழிக்க முடியாது. இந்த திருவாசகம் மனிதன் வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான், எப்படியெல்லாம் கடவுளை நோக்கி உருகி உருகி பாடணும் அப்படிங்கிறதான் இந்த திருவாசகத்தில் சொல்லப்பட்ட ஒரு விளக்கம். இதுல பாத்தீங்கன்னா இந்த திருவாசக நேரத்தை இந்த திருவாசகத்துக்கு இன்னொரு சின்ன உபரி கதையும் ஒன்று சொல்லுவாங்க. திருவாசகம் உருவானதுக்கு இந்த அமெரிக்காலேருந்து, அதாவது வெளிநாட்டில் ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து நம்மளுடைய தமிழகத்துக்கு கிறிஸ்டின் மதத்தை பரப்புவதற்காக வந்தவர் ஜியு போப். ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் ஜியு போப் அப்படிங்கிற வந்தார். அவர் இங்கே வந்த உடனே இங்கே இங்கே உள்ள ஒரு ஒரு தமிழ் பண்டிதர் என்ன பண்ணார்னா, அவருக்கு திருவாசகத்தை கொடுத்து நீங்கள் இந்த திருவாசகத்தை மட்டும் படிங்க, வேறு ஒன்றுமே ஒன்றுமே சொல்ல, திருவாசகம் மட்டும் படிங்கன்னு சொல்லிட்டார். அவர் அந்த திருவாசகத்தை த தமிழில் உள்ள திருவாசகத்தை இங்கிலீஷில் மொழிபெயர்த்து படித்தார். படித்து முடித்தவர் அவர் கிறிஸ்டின் மதத்தை பரப்ப வந்தவர் அந்த மதத்தை பரப்பவே இல்லை, அதை அப்படியே மறந்தே போயிட்டார். அவர் இங்கிருந்து லெட்டர் அனுப்புவார், தன்னுடைய ஃபாரின் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய தன்னுடைய கலீக்குலாம் லெட்டர் அனுப்புவார். அப்படி அனுப்பும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு திருவாசகத்தின் ஒரு வாசகத்தை எழுதியே அனுப்புவார். அப்படி ஒரு நாள் எழுதும்பொழுது அந்த வாசகத்தில் எழு எழுதும்பொழுது அவரே வந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்கார். அந்த கண்ணீர் துளிகள் பட்டு அந்த எழுத்து அழிஞ்சிருக்கு. அதை கூட கீழே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்து திருவாசகத்தை எழுதும் பொழுது என்னுடைய கண்ணீர் துளிகள் பட்டு அழிந்தவை, அதனால் நான் இதை மீண்டும் எழுதுவதற்கு என்னால் முடியவில்லை, இது அப்படியே இருக்கட்டும் எழுதி அனுப்புவார் எழுதி அனுப்பினார். இதை பார்த்தோம்னா அங்கே உள்ளவங்கெல்லாம் என்னடா இவர் நம்ம மதத்தை பத்த நம்ம நம்மளுடைய மதத்தை பரப்ப போய் அவங்களுடைய மதத்தை பற்றி இவ்வளோ பெருமையாக பேசுகிறாரே, உடனே அவ அங்கே அவர் என்ன பண்ணாரு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அங்கேருந்து அவரை என்கொயரி பண்ணதுக்கு ஒரு நாலு பேர் கொண்ட குழு வந்தாங்க. அவங்க வந்து உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு இந்த ஜியு போப் என்ன பண்ணான்னா திருவாசகத்தை விளக்க ஆரம்பிச்சார். விளக்க ஆரம்பிச்சோடனே அவங்க திரும்ப அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணாங்க, இவ்வளவு ஒரு அருமையான ஒரு நூலை படித்தவர் இன்னும் அந்த மதத்திற்கு மாறாமல் நம்முடைய மதத்திலே இருப்பது நம்முடைய மதத்திற்கு பெருமை அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அப்ப இந்த திருவாசகம் எப்படி இருக்கும் பார்க்கணும். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நிச்சயம் தமிழர்களாகிய நாம் தம் நம்முடைய வாழ்நாளில் நிச்சயம் ஒரு நாளாவது படித்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிறவி பயன் தீரும். திருச்சிற்றம்பலம்.